இந்த வீடியோவில் நம்ம வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாண்ட் டூர்னு கூட சொல்லலாம். நம்ம வாழப்பாடி பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் 22/2/2025 அன்னைக்கு ஓப்பன் பண்ணப்பட்டது. அதையடுத்து இது பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இதில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்கு. லெஃப்ட் சைடு கருமந்துறை, அருநூத்துமலை, திருவண்ணாமலை, ராசிபுரம், தம்மம்பட்டி, துறையூர் போன்ற ஊருக்கு போகிற பஸ்லாம் நிற்க போகுது. அதே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சேலம், ஆத்தூர் பஸ்லாம் நிற்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் பாலூட்டும் அறை இருக்கு. அதை அடுத்து கடைங்களும் நிறைய இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கை ஒட்டி போகுது. இது ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவரால் கவர் பண்ணியிருக்கு. ரைட் சைட் கார்னர்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு. நெக்ஸ்ட் மேலே போய் பார்ப்போம். இத்தனை நாளாக இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாருமே வந்து ரெண்டு அடுக்கு பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு தான் நினைச்சோம். நானும் அப்படி தான் நினைச்சேன். நீங்களும் அப்படி தான் நினைச்சீங்கன்னாக்க கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. ஆனால் இப்போ கீழே மட்டும்தான் பஸ் ஸ்டாண்ட், மேலே காய்கறி சந்தை. அப்படியே மேலே வந்தோம்னா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய குடோன் இருக்கு. அநேகமாக இது காய்கறிகளை வச்சுக்கிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் மொட்டை மாடி. இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கேயும் ரைட் சைட் கார்னரில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தாக்க நிறைய பார்ட் பார்ட்டாக பிரித்து கடைங்க இருக்குது. இதில் 1லேருந்து 36 வரைக்கும் கடைங்க இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரோடு மேலே வருது. இதில் காய்கறியெல்லாம் ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு இதில் வண்டிங்க மேலே வர்றதுக்காக இந்த ரோடு யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேலே கூரை கவர் பண்ணியிருக்காங்க. அதனால வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடியும் படிக்கட்டு இருக்குது. இதில் இறங்கி வந்து நம்மளோட டூரை முடிச்சிக்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட் டூர் மாதிரியே நம்ம வாழப்பாடி வட்டாரத்தில் இருக்கிற வேற ஏதாவது ஒரு இடத்த டூர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே வேலிடான இடம் அப்படின்னா அதையும் டூர் பண்ணுவோம். இந்த பஸ் ஸ்டாண்ட் டூரில் நான் எதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம VALAPPADI VATTARAM சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஏரியாவில் நடக்கிற நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் பதிவிடணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க.